வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் உரிமைகளை எடுத்துக்கொள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். கவனம் தவறினால் வலிகளை அனுபவிக்க நேரிடும். என்றும் நீங்கள் நீங்களாக இருங்கள். விரும்பினால் பழகட்டும், வெறுத்தால் விலகட்டும். அமைதியாக மனதில் அழுது கொண்டு அழகாய் வெளியில் சிரிக்கிறது பல இதழ்கள் இங்கு. அனைவரையும் நேசி, எல்லாரிடமும் மரியாதையாக நடந்து கொள். ஆனால் உன் கொள்கையில் உறுதியாக இரு. கோபத்தை உப்பு போல் பயன்படுத்த வேண்டும். குறைந்தால் மரியாதை போய்விடும், கூடினால் மதிப்பில்லாமல் போய்விடும். தூக்கி போட்டால் துவண்டு விடாதீர்கள், ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதீர்கள். உங்களுக்கான நாள் ஒரு நாள் அமையும். காலம் மாறும், சூழ்நிலைகளும் மாறும். மனசாட்சியை மதிக்க தெரியாதவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டான். நன்றி நண்பர்களே.